Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ரொம்ப ரொம்ப அருமையான சத்தான sweet recipe பார்க்க போகிறோங்க. வெயிலுக்கு நல்ல இதமாக சில்லுன்னு நாவில் வச்சதும் கரையக்கூடிய ஸ்வீட் ரெசிபிங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்தே நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாம். இந்த முறையில் நீங்கள் ஸ்வீட் செஞ்சு கொடுத்தீங்கன்னா செஞ்ச உடனே காலியாயிடுங்க. தட்டில் ஒன்று கூட மிஞ்சாதுங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த sweet recipe வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுக்கு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ ஸ்வீட் செய்கிறதுக்கு ஸ்டவ் மேலே ஒரு பாத்திரத்தில் அரை லிட்டர் அளவுக்கு பசும்பால் எடுத்திருக்கேன். பசும்பால் இல்லை பாக்கெட் பால் ரெண்டுத்தில் எதில் வேணாலும் இந்த ஸ்வீட் செய்யலாங்க. ஆனால் நல்லா திக்கான பாலாக எடுத்துக்கோங்க. பாலை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மிதமான தீயில கொதிக்க விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இது போல் பொங்கி வரும்போது கரண்டியை வச்சு நல்லா ஏடுகள் தங்காமல் கலக்கி கொடுத்துட்டே இருக்கணும். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரைனுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கிராமுங்க. அரை கப் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கலாம். பால் பவுடர் அளவுன்னு பார்த்தீங்கன்னா நூறு கிராம் அளவுக்கு இருக்குங்க. இப்போ சர்க்கரையும் பால் பவுடரையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து லோவுக்கும் மீடியமுக்கும் மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ சர்க்கரையும் நம்ம பால் பவுடரையும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அடுப்பை ஃபுல் சிம்மில் வச்சுட்டு இதில் அகர் அகர் வந்து அஞ்சு கிராம் அளவுக்கு சேர்க்குறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பை வந்து லோவுக்கும் மீடியமுக்கும் மாற்றி மாற்றி வைங்க. அடி பிடிக்காமல் இது போல் கரண்டியை வச்சு நல்லா கலந்து கொடுத்துட்டே இருக்கணும். இப்போ இதில் வாசனைக்கு கொஞ்சமாக ஏலக்காய் ரெண்டு தட்டிட்டு சேர்க்குறேன். ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிச்சதுன்னா சேர்த்துக்குங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஆனால் ஏலக்காய் சேர்த்து செய்யும் போது நல்ல சுவையாக இருக்குங்க. இப்போ ஏலக்காய் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் பாலை நல்லா திக்காக சுண்ட விடணுங்க. ரொம்ப கெட்டியாகவும் ஆகக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். பால் காஞ்சதுக்கப்புறம் சுண்டினதுக்கப்புறம் எந்த மாதிரி பக்குவத்தில் இருக்குது பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி திக்னஸ் இருந்தால் போதும். இதுக்கு மேலே ரொம்பவும் சுண்ட விடக்கூடாதுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடாக இருக்கும் போதே ஒரு நெய் தடவின பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றியாச்சுங்க. சூடு முழுமையாக நல்லா ஆறி வரட்டுங்க. ஒரு அரை மணி நேரம் போல் நல்லா ஆற விட்டுடுங்க. இது சூடு முழுமையாக ஆறினதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் கூட இன்னும் ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி சாப்பிடுங்க. நல்லா சில்லுன்னு சாப்பிடும்போது நல்லா சுவையாக இருக்கும். வெயிலுக்கு நல்லா இதமாகவும் இருக்கும். நான் ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கலைங்க, வெளியில் மட்டும் அரை மணி நேரம் ஆறினதுக்கப்புறம் இப்போ நான் கட் பண்ணுறேங்க. ஓரங்களில் இது போல் கத்தியால் எடுத்து விட்டுட்டு ஒரு பிளேட்டுக்கு தனியாக மாற்றி உங்களுக்கு எந்த சைஸில் பீஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பீஸ் போட்டுக்குங்க.
இப்போ எல்லாத்தையும் நம்ம பீஸ் போட்டு எடுத்தாச்சுங்க. நம்மளுடைய பால் கடம்பா ரொம்ப ரொம்ப சுவையாக ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. வெயிலுக்கு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக செய்து கொடுங்க. இதை நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு குழந்தைங்களுக்கு நல்ல சில்லுன்னு கொடுத்தீங்கன்னா ஒன்று கூட மிச்சம் வைக்காமல் சட்டுன்னு சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. செஞ்ச உங்களுக்கே ஒன்று கூட மிஞ்சாதுங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் பால் கடம்பா ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அருமையாக வருங்க. உங்களுக்கு சமைக்க தெரியாதவங்களுக்கு கூட இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக கற்றுக்கிட்டு நீங்களும் செஞ்சு அசத்தலாங்க. இந்த பால் கடம்பா ரெசிபியை இதே முறையில் இதே அளவுகள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.